நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரப்போற டிஎன்பிஎஸ்சியோட Group 4 Group 2 தேர்வுகளுக்காக நம்ம சேனல்ல அடுத்ததா தமிழுக்காக, உங்களை முழுக்க முழுக்க தமிழுக்காக ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். நிறைய நண்பர்கள் டெஸ்ட் சீரிஸ் அடுத்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்றீங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் தமிழுக்கான முழுமையான தமிழுக்கான ஒரு டெஸ்ட் சீரிஸ் வருகின்ற 10ஆம் தேதி இந்த டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது. மொத்தமா 2200க்கும் மேற்பட்ட கேள்விகள் இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இடம்பெற போகுது. மொத்தமா இந்த டெஸ்ட் சீரிஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 3 வகையில டெஸ்ட் நடக்கும். ஃபர்ஸ்ட் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் இருக்கும். அடுத்ததா பள்ளி பாட புத்தகம், அதாவது ஸ்கூல் புக் வைஸ் டெஸ்ட் நடக்கும். அதுக்கு அடுத்ததா இது எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இடையிலையும் ரிவிஷன் டெஸ்ட் நடைபெறும். பாருங்க, ஃபர்ஸ்ட் இது syllabus wise test. First syllabus wise test series. இந்த எல்லா டாபிக்குமே எதை இதெல்லாம் அவுட் சோர்ஸ், இதற்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல என்னென்ன அவுட் சோர்ஸ்ல இருந்துலாம் கேள்விகள் வந்திருக்கோ அந்த எல்லா புத்தகத்தோட பிடிஎஃப்பும் டெஸ்ட்டுக்கு வழங்கப்படும். எக்ஸாம்பிளுக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இளங்குமரனார் தமிழ் வளம் புத்தகத்துல இருக்குன்னா அது எங்கெங்க இருக்கோ எல்லாத்தையும் மார்க் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபா வந்துடும். ஓகேங்களா? இதே மாதிரி என்னென்ன தலைப்புகளுக்கு சந்திப்பிழை எடுத்தோம்னா அது கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கணும். அது இல்லாம என்னென்ன அவுட் சோர்ஸ் புத்தகம் படிக்கணுமோ அது எல்லாத்துக்குமே, ஓகேங்களா, எல்லாமே சேர்ந்த மாதிரியான பிடிஎஃப் வந்து டெஸ்ட்டுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு எல்லாத்துக்குமே அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் வழங்கப்படும். எல்லா டெஸ்ட்டுக்குமே அவுட் சோர்ஸ் என்னென்ன படிக்கணுமோ எங்கெங்க படிக்கணுமோ எல்லாமே கொடுத்துருவோம். 10 நாளைக்கு ஒரு தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? 9 நாள் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். 10வது நாள் நம்ம டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு வாரம் நீங்க நல்லா படிச்சுட்டு கூட 7 நாள் படிச்சுட்டு 2 நாள் ரிவிஷன் பண்ணிட்டு லாஸ்ட் நாள் டெஸ்ட் எழுதுனா கூட உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நாட்கள் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இதுவே ஓகேங்களா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்திற்கான TEST BATCH. ஓகேங்களா? 8 மாதம் இந்த TEST BATCH போகும்போது ஆகஸ்ட் வரைக்குமே இந்த டெஸ்ட் சீரிஸ் தொடருது. ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் இலக்கணம்னு எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக் இலக்கணத்துல எழுத்து இருக்கும். அதற்கு அடுத்ததா அது ஒரு டெஸ்ட் நடைபெறும். அடுத்ததா சொல். ஓகேங்களா? எழுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இலக்கணத்திலேயே சொல். இந்த மாதிரி ஒரு 2 அலகு வச்சுட்டு, ஓகேங்களா, 2 அலகு வச்சுட்டு அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் நடைபெறும். சரிங்களா? இதே மாதிரி தான் தேர்வுகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயல் வாரி அலகு வாரியாக பாருங்க. அதே மாதிரி 4வது அலகு 5வது அலகு, ஓகேங்களா, 4வது யூனிட் 5வது யூனிட் முடிஞ்சுட்டு 6வது யூனிட் முடிஞ்சுட்டு இதுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதற்கப்புறம் 7வது யூனிட்டை மட்டும் நம்ம 3ஆ பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் திருக்குறள் பார்ட்டு இருக்கும், அடுத்ததா அறநூல்கள் பார்ட்டு இருக்கும், அடுத்ததா நிறைய புலவர்கள் சார்ந்த தற்கால புலவர்கள் சார்ந்த உவேசா, மீனாட்சி சுந்தரனார், ஜி.யு. போப், வீரமாமுனிவர், இந்த மாதிரி இவங்களை பத்தின கண்டென்ட் இருக்கும். ஸோ இது மூணுத்தையும் தனித்தனியா தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் திருக்குறளுக்கு மட்டும் ஒரு 100 கொஸ்டின் தேர்வு நடைபெறும். அதுக்கு அடுத்ததா அறிஞர்கள் தமிழ் தொண்டு, தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், இலக்கியம் சார்ந்த அறநூல்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த டெஸ்ட்ல இடம்பெறும். அதற்கு அடுத்ததா இந்த புலவர்கள் சார்ந்த தமிழ் அறிஞர்கள் சார்ந்த கண்டென்ட் வந்து ஒரு தேர்வாக நடைபெறும். இதை முடிச்சுட்டு இந்த 4, 5, 6, 7க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நடைபெறும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தமா இதற்கு முன்னாடி நம்ம படித்த 7 அலகுக்குமான ரிவிஷன் டெஸ்ட் நடைபெறும். இது வந்து சிலபஸ் வைஸ் கண்டென்ட். இது வந்து நமக்கு மே மாசத்தோடு முடியும். இதற்கு அடுத்ததாக பள்ளி பாட புத்தக தேர்வுகள் பாருங்க. School books 6th 7th new book old book ரெண்டும் சேர்த்து ஒரு டெஸ்ட். ஓகேங்களா? இதுல ஒரு 100 கேள்விகள். அப்புறம் 8th 9th, அடுத்ததா 10th மட்டுமே. ஓகேங்களா? ஏன்னா கொஸ்டின் வர ஏரியா மேக்சிமம் 8th 9th 10th வரைக்கும் மேக்சிமம் நிறைய ஏரியாலேருந்து கேள்விகள் இடம்பெறும். ஸோ இதுக்கு மட்டும் நம்ம 10த்துக்கு மட்டுமே ஒரு தனி தேர்வு வைக்கிறோம். அதற்கு அடுத்ததா இது மூணுத்துக்கும் சேர்த்து உங்களை 6th to 10th வரைக்கும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அதற்கு அடுத்ததாக 11th 12த்துக்கு ஒரு டெஸ்ட். அதற்கு அடுத்ததாக இது மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட்டுக்கு மட்டும் ஃபுல் டெஸ்ட்டு. நிறைய பேருக்கு தோணலாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் படிக்கணுமானா இல்லை, நம்ம சிலபஸ் கண்டென்ட்ல எது எது கவர் ஆகுதோ அதை மட்டும் நம்ம படித்தால் போதுமானது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உவேசா பற்றி எடுத்துப்போம். உவேசா பற்றி 6th புக்கில் இருக்குன்னு வச்சுப்போம். ஓல்டு புக்கில் இருக்குது, 6th புக்கில் இருக்குது, அதே மாதிரி நியூ புக்கில் எங்கேயோ இருக்குன்னா அந்த கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதை படிக்கும்போதே இந்த சிலபஸ் சைஸ் கண்டென்ட்டை படிக்கும்போதே உங்களுக்கு எந்தெந்த தலைப்பு எதை எதை படிக்கணுன்றது சிலபஸே உங்களுக்கு மெமரி ஆகிடும். ஸோ அதை படிச்சுட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கை எடுத்தீங்கன்னா சிலபஸ்ல என்ன இருக்கு என்ன படிக்கணுன்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸ் ஆல்ரெடி படிச்சிடறோம். சிலபஸ்ல என்னென்ன தலைப்பு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ ஒரு இயல் எடுத்து படிக்கிறோம்னா அதில் வேலு நாச்சியார் பத்தி ஒரு கண்டென்ட் வருதுன்னா உங்களுக்கு தோணும் அப்போ, ஓகேங்களா, இதே நம்ம சிலபஸ்ல இருக்கு, இதை நம்ம படிக்கணும் அப்படின்னு தோணும். ஓகேங்களா? அதுவே வேற யாரோ பத்தி கொடுத்துருக்காங்கன்னா அது நம்ம சிலபஸ்ல இல்லை, நம்ம படிக்க வேணாம் அப்படின்ட்டு ஒமிட் பண்ணிட்டு போயிடுவீங்க. சரிங்களா? ஆக மொத்தத்துல சிலபஸ்ல இருக்கிற கண்டென்ட்டை மட்டும்தான் நீங்க ஸ்கூல் புக்லயும் படிப்பீங்க. உங்களுக்கு படிக்கும் போதே தெரிஞ்சிடும் இதெல்லாம் சிலபஸ்ல இருக்கு இல்லைன்னு. ஏன்னா ஆல்ரெடி நீங்க சிலபஸ் வைஸ் டெஸ்ட் எழுதிருப்பீங்க. சரிங்களா? அதனால அது முடிஞ்சிடும். அடுத்ததா தமிழ் முழு மாதிரி தேர்வுகள் ஃபுல் டெஸ்ட், ஸ்கூல் புக் கண்டென்ட்டும் சரி, அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் நம்ம சிலபஸ் வைஸ் படித்த கண்டென்ட்டும் சரி, எல்லாமே சேர்த்து ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் 2 நடைபெறும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த டெஸ்ட் சீரீஸ் கண்டினியூ ஆகும். மொத்தமாக 8 மாதத்திற்கான டெஸ்ட் சீரீஸ் இது. ஓகேங்களா? இப்போதான் ஜான்வரி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? 2200 கொஸ்டின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஎன்பிஎஸ்சியோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அதே மாடலில் தான் இந்த டெஸ்ட் நடைபெறும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அதே மாதிரி government material, out source book, எந்தெந்த தலைப்புகளுக்கு அவுட் சோர்ஸ் படிக்கணும், கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கணும்னு எல்லாம் கொடுத்துருவோம். அது இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய தலைப்புகளுக்கு வீடியோஸும் இருக்கும், நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒவ்வொரு தேர்வுக்கும் டீட்டெயில்டான வேர் டு ஸ்டடி இருக்கும், இடையிடையே ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தேர்வுக்கும் ரேங்க் லிஸ்ட் வழங்கப்படும்.
உங்களை ஒவ்வொரு ரிவிஷன் தேர்வுக்கு மட்டும் இல்லை, எல்லா தேர்வுக்குமே ரேங்க் லிஸ்ட் வழங்கப்படும். பள்ளி பாட புத்தகத்தையும் முழுமையாக படித்து முடிக்கலாம். நீங்கள் சிலபஸ் வைஸ் நம்ம படித்து முடிச்சுட்டு ஒரு ரிவிஷனுக்கு நம்ம ஸ்கூல் புக்கையும் நல்லாவே படித்து முடிச்சுக்கலாம். அடுத்ததா தேர்வு காலை 10 மணிக்கு நடைபெறும். ஈவினிங் 6 o'clock வந்து ஆன்சருக்கு PDF வழங்கப்படும். ஓகேங்களா? அடுத்ததா தேர்வுக்கு செலுத்திய பணம் எக்காரணத்தை கொண்டும் திருப்பி தர இயலாது. ஓகேங்களா? சப்போஸ் இடையில ஏதாச்சும் டேட்டு, எக்ஸாமோட டேட் மாறினாலோ அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல்லாம் மாற்றம் ஏற்படும். பாருங்க, அடுத்து வரும் 6 மாதங்கள், ஓகேங்களா, 6 மாதங்கள் தான் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிறது. ஓகேங்களா? அடுத்து வரப்போகிற ஒரு 6 மாதம் நீங்கள் நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிட்டா போதும். 8 மாதம், 6 மாதம் கூட வேணாம், 8 மாதம் கூட வச்சுக்கலாம். 8 மாதம் நீங்கள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா போதும். அடுத்து வரப்போகிற தேர்வில் கட்டாயமாக நீங்கள் தமிழில் ஃபுல் மார்க்கை வாங்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக 90+ நம்மளால் வாங்க முடியும். அதற்கான உழைப்பை நம்ம கொடுக்கணும். நிறைய சோர்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கூல் புக் கண்டென்ட் இருக்குது. எல்லாத்துலேருந்து நம்ம நாலேஜை கெயின் பண்ணி வச்சுக்கணும். அந்த நாலேஜை அப்படியே எக்ஸாமில் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் 90+ தமிழில் வாங்க முடியும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது இடைவிடாத பயிற்சியும் கூடவே அதற்கான முயற்சியும் பண்ணணும். ஓகேங்களா? பயிற்சி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகேங்களா? டெஸ்ட் சீரீஸை கண்டக்ட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். அதற்கேற்ற நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதினா மட்டும் போதுமானது. அடுத்ததாக இந்த டெஸ்ட் பேட்சில் சேர விருப்பம் உள்ள நண்பர்கள் 400 ருபீஸ். ஓகேங்களா? பேமெண்ட் எவ்வளோனா 400 ருபீஸ் TEST BATCH fees. இது நீங்கள் இந்த நம்பருக்கோ அல்லது இந்த நம்பருக்கோ, ஓகேங்களா, 9043929794 இந்த நம்பர் அல்லது இந்த நம்பர், இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு பே பண்ணிட்டு இந்த 6381582839 இந்த நம்பருக்கு பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணீங்கன்னா உங்களை தமிழ்ச்சிட்டு TEST BATCH குரூப்பில் இணைத்து விடுவார்கள். சரிங்களா? அல்லது வங்கியின் மூலம் நீங்கள் பேடிஎம், ஓகேங்களா, பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே, எந்த யூபிஐ ஆப்ஸில் வேணாலும் இந்த நம்பருக்கு பே பண்ணலாம். இந்த ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு பே பண்ணலாம். பண்ணிட்டு இந்த நம்பருக்கு, ஓகேங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணால் குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. அல்லது உங்களுக்கு வேறு ஏதேனும் இந்த தேர்வு சார்ந்த சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது என்னோட பர்சனல் நம்பர் தான். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அடுத்ததாக அல்லது வங்கியின் மூலம் பணம் செலுத்த விரும்பினால், பேங்க் மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ண விரும்பினால் இந்த நேம், அக்கௌண்ட் நம்பர், இந்த IFSC code போட்டு நீங்கள் பே பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குறைவான ஒரு தொகை தான். உங்களை அடுத்து வரப்போகிற 8 மாதத்திற்கு 400 ரூபாய் கட்டணம். மிகவும் குறைவான ஒரு தொகை தான். மாதத்துக்கு ஒரு 50 ரூபாய் போல தான் வரும். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் சீரீஸில் இணைந்து கொள்ளலாம். மாதத்திற்கு ஒரு 50 ரூபாய் நம்ம செலவு பண்ணால் போதும். தாராளமாக இந்த டெஸ்ட் சீரீஸில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி 14 சிலபஸ் வைஸ் டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக 6 புக் வைஸ் டெஸ்ட் இருக்கும், 2 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இடையிலே நிறைய ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? விருப்பம் இருக்கிற நண்பர்கள் 10 Jan 2026 இந்த வீக்லேயே ஜாயின் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, நீங்கள் கடைசி கட்டத்தில் கடைசி நேரத்தில் சேர்ந்தீங்கன்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இருக்கிற கண்டென்ட்டை படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு 2-3 நாளில் ஜாயின் பண்ணிவிட்டு அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் எல்லாத்தையும் வாங்கி படிக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி நீங்கள் படித்தாதான் ஒரு வாரம் கேப் இருக்கும் இந்த டெஸ்ட்டுக்கு. ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் சீரீஸில் இணைந்து கொள்ளலாம். வேறு ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 6381582839 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த டெஸ்ட் சீரிஸோட பேர் தமிழ்ச்சிட்டு TEST BATCH. ஓகேங்களா? கடைசியாக சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் இந்த டெஸ்ட் சீரீஸில் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தமிழில் நான் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணேன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். அதற்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு துணை புரியும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் இந்த டெஸ்ட் சீரீஸில் இணைஞ்சுக்கோங்க. நன்றி.